பிரபல Glamour நடிகையும் பேய் படத்துல நடிச்சு ஓவர் நைட்ல பிரபலமான நடிகைக்கு இப்போ சர்விக்கல் கேன்சர், அதாவது புற்றுநோய் இருக்கிறதா அவங்க ஒரு ஆர்டிக்கல்ல தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இப்போ சில்க் ஸ்மிதாவோட பயோபிக்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்ல, நடிகை chandrika ravi தான். என்ன ஆச்சு அப்படின்றது பார்க்கலாம். கூடவே சின்ன மருமகள் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோயின், அதாவது ஆக்ட்ரஸ் swetha அவர்களுக்கு கூடிய விரைவில் தன்னோட காதலனோட கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரி Instagramல ரிப்ளை பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இருட்டு அறையில முரட்டு குத்து அப்படின்ற ஒரு திரைப்படம் சில வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தோட டைட்டிலா இருக்கட்டும், இல்ல திரைப்படத்தோட கதைக்களமா இருக்கட்டும், ஃபுல்லாவே டபுள் மீனிங்கா தான் இருந்தது. அடல்ட் திரைப்படமா தான் இந்த திரைப்படமே இருந்தது. இந்த படத்துல நவரச நாயகனான கார்த்திக் அவர்களோட மகனான கௌதம் கார்த்திக்கும் நடிச்சாங்க. இதுக்கு முன்னாடியாவது அவருக்கு ஒரு நல்ல பேர் இருந்தது. இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா இருந்த நல்ல பேருமே போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துல பேயா நடிச்சவங்க தான் நடிகை chandrika ravi. இவங்க ஒரு இந்தியன் என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லலாம். இவங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சில திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்காக அப்பப்போ இந்தியா வந்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இப்போதான் சமீபத்துல இவங்களுக்கு சர்விக்கல் கேன்சர், அதாவது புற்றுநோய் இருந்ததா சொல்லப்படுது. இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயினால இவங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காங்களா. இவங்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஏற்படுற நேரத்துல தான் டிவோர்ஸுமே நடந்திருக்கு. வாழ்க்கையில இந்த ரெண்டு தருணங்கள்லயும் அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ வரைக்குமே இந்த கேன்சர்னால அவதிப்பட்டாலும் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டே சினிமாவிலையும் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சமீபத்துல ஒரு பேட்டியில சொல்லிருக்காங்க. அதே மாதிரி சில்க் ஸ்மிதா அவர்களோட பயோபிக்லயும் சில்க் ஸ்மிதாவா நடிச்சிட்டு இருக்காங்க நடிகை chandrika ravi. பிரபலமான நடிகைக்கு கருப்பை வாய் புற்றுநோய் ஏற்பட்ட ஒரு விஷயம் திரையுலகினர் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கா, விஜய் டிவில நைட் டைம்ல ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல்னா அது chinna marumagal serial சொல்லலாம். chinna marumagal சீரியல்ல swetha தான் நடிச்சிட்டு இருக்காங்க ஹீரோயினா. chinna marumagal serial இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. காமெடி, லவ், ஆக்ஷன் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சீரியல்ல தான் swetha நடிச்சிட்டு இருக்காங்க. நடிகை swetha அவர்கள் யாரையோ ஒருத்தவங்க காதலிச்சிட்டு இருக்கிறதாகவும் அடிக்கடி அவங்கள பத்தின தகவலை Instagramல பதிவிட்டு இருந்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகுச்சு. அதே மாதிரி ரசிகர்கள் கேட்கிற கேள்விக்கு இவங்க பதில் சொல்ற மாதிரியான ஒரு போஸ்ட் தான் Instagramல போட்டிருந்தாங்க. அதுல எல்லாருமே என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்ப திருமணம், யார் உங்க காதலன்னு சொல்ல, காதலனோட முகத்தை மறைச்சு இவங்க தான் நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், கூடிய விரைவில் கல்யாணம், அதாவது இந்த வருஷத்துக்குள்ள நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி தகவலையுமே அதுல பதிவிட்டிருக்காங்க. இந்த Instagram ஸ்டோரியை பார்த்தா பல பேருமே ஸ்வேதாக்கு அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சீக்கிரம் உங்களோட கணவரும் மற்றும் காதலருமான இவரோட முகத்தை காட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் எப்பொழுதுமே அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கான ட்ரெண்டிங் நியூஸ் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.